எல்லாருக்கும் வணக்கம். நம்ம தமிழ்நாட்டில் சமீப காலமாகவே பார்த்தீங்கன்னா அதிகமான அளவில் குற்ற செயல்களும் வன்முறைகளும் தொடர்ந்து அதிகரிச்சுட்டே வருது. சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாயிட்டு தான் சொல்லணும். இதெல்லாம் ஏன் வந்துட்டு தமிழ் நாட்டை ஆண்டுட்டு இருக்க அந்த கட்சியால ஏன் அந்த ஆட்சியாளர்களால் சரி பண்ண முடியல? திரும்ப திரும்ப இந்த நிகழ்வுகளுக்கு என்ன காரணம்? ஸோ அவங்ககிட்ட இருக்க குறை என்ன? இங்கே மாத்துறதுக்கு இந்த குற்ற செயல்கள் இதுக்கப்புறம் அதிகம் நடக்கக்கூடாது அப்படின்னா அதை தடுக்கிறதுக்கு நம்ம தமிழ்நாட்டை ஆளுறதுக்கு புதுசாக ஒரு சக்தி ஏன் தேவைப்படுது? அப்போ அப்படி புதுசாக வர சக்தி இப்போ தளபதி விஜய் அவர்கள் மாதிரி ஆட்கள் வந்தால் இங்கே என்ன ஒரு மாற்றம் நிகழும்? ஸோ அப்படிங்கிற பற்றி ஒரு முழு விவரத்தை இந்த வீடியோ நம்ம பேச போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, வாங்க வீடியோவில் போகலாம். இல்லை, முதல்ல இந்த குற்றங்கள் ஏன் நடைபெறுது, இந்த வன்முறைகள், அதாவது நம்ம ஆட்சியாளர்கள் மேலே நம்ம தவறு சொல்றது ரெண்டாவதா பார்க்கலாம். முதல்ல இந்த குற்றம் செய்யறாங்கல்ல, அவங்களுடைய எண்ணங்கள் ஓட்டங்கள் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த குற்றத்தை நம்ம பண்ணுனா, இந்த வன்முறையை நம்ம பண்ணுனா இதுக்கப்புறம் நமக்கு என்ன தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிறத அவங்க முன்னாடியே தீர்மானிச்சிடறாங்க. ஸோ இது பண்ணா இதுதான் நமக்கு கிடைக்கும், இங்க நம்ம ஜாமீன் வாங்கிடலாம், இந்த ஓட்டையை பயன்படுத்திக்கலாம், சட்டத்தில் இருக்க இந்த ஓட்டையில பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு மிதப்பு, ஒரு வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு விதமான தைரியம் கிடைக்கிறதுனால தான் இந்த மாதிரி வன்முறையில ஈடுபடுறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். நேற்று ஓசூர் நீதிமன்ற வளாகத்திலேயே ஒரு வக்கீல் வந்து பார்த்தீங்கன்னா அவரு அவரு அந்த குற்றத்தை பண்றவரு அவர் எவ்வளவு தைரியமா, அதாவது பார்த்தீங்கன்னா அப்படி சட்டையெல்லாம் இழுத்து விட்டுட்டு இப்படி கையில வச்சுக்கிட்டு வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்க, ஏதோ கோயில் திருவிழாவுக்கு அந்த ஆர்டர் நீங்க பண்றதை பார்த்துருப்பீங்க. ஸோ அதே மாதிரி அவ்வளோக்குள்ள தைரியமா அதை பண்றான்னா அப்ப அந்த அளவுக்கு இதை பண்ணுனா இவ்வளவு மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, இவ்வளவு வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க, இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இமோஷனலா பண்ண மாதிரி தெரியல, ஒரு வந்து ஒரு பிளான் பண்ணி பண்ற மாதிரி இருக்கு. ஆனா இதை பண்ணுனா வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இந்த தண்டனை தான் கிடைக்கும், இங்க நம்ம ஜாமீன் வாங்கிடலாம், ஸோ அப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள் உங்களுக்கு இருக்கு. ஸோ அதனாலதான் தைரியமா என்ன பாருங்களா. அதே மாதிரிதான் ஒரு ஆசிரியரை, அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்கூல் வளாகத்துக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா காதலிச்ச ஒருத்தர் நான் காதலிச்சேன், எனக்கு பொண்ணு கட்டி தரல, அவங்க என்னை கட்டி தர மறுத்துட்டாங்க அப்படின்னு தைரியமா அந்த ஸ்கூல் வளாகத்தை வந்து பண்ணும்போது அவனுக்கு முன்னாடி தெரியும், ஸ்கூலுக்குள்ள பண்றோம், நம்ம கைது பண்ணுவாங்க, எல்லாமே தெரியும், தெரிஞ்சுதான் அதை பண்றாங்க. ஆனா இதுல என்ன தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிறது அவனுக்கு முன்கூட்டியே தெரியுது. ஸோ சட்டங்கள் கடுமையாக்கப்படணும். அதாவது நம்ம இதை பண்ண பண்ண நம்ம ஸ்பாட்டா நமக்கு இந்த தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பயம் வந்தாதான் இந்த மாதிரி குற்றங்கள் நடைபெறாது. இனிமேல் வர்ற பிள்ளைங்களுக்கும் சரி, வர்ற எதிர்கால சந்ததிக்கும் சரி, ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பான ஒரு சமுதாயத்தை நம்ம உருவாக்கி கொடுக்க முடியும். அதுக்கு சட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா உடனுக்குடிய அந்த நீதிமன்றங்களை அந்த வழக்கினை விசாரித்து உடனே தீர்ப்பு கொடுக்கணும். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கு வருதுன்னா உடனே வந்து பார்த்தீங்கன்னா எந்த வழக்காக உடனே வந்து அது தள்ளுபடி போட்டு அது இழுத்து இழுத்து அது அது தண்டனை அவனுக்கு நீதிபதி வந்து பார்த்தீங்கன்னா அவரு அவனுக்கு தீர்ப்பு கொடுக்க முன்னாடியே அவன் குற்றம் பண்ண வயசாயிரும் அவனுக்கு. ஏன்னா அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஜாமீன்ல வெளியே வந்துடுறான். ஸோ இதனாலதான் பாதி குற்றங்கள் வந்து திரும்ப திரும்ப நடைபெறுது. சரி, இப்போ நம்ம அந்த ஆட்சியாளர்கள் மேல, அதாவது சட்டங்கள் கடுமையாக்கணும்ப்பா, இவன் வந்து அப்பதான் திரும்ப திருந்துவாங்க அப்படிங்கிறது பொதுவாக எல்லாரும் சொல்ற கருத்து. நீங்க என்னப்பா சொல்ல வர அப்படின்னு கேட்டா, முதல்ல நான் சொல்றேன், இந்த ஆட்சியாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்க பண்ற ஒரு தப்பு நான் என்ன சொல்றேன்னா, இப்போ கூட இந்த ஆசிரியர், அதாவது பள்ளி வளாகத்திலே இருந்தாங்கல்ல, இவங்களுக்கு உடனே முதலமைச்சர் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா குடும்பத்துக்கு வந்து நிவாரண நிதி கொடுக்காங்க. நான் கேட்கறேன், எதுக்கு இந்த அஞ்சு லட்ச ரூபா கொடுக்கணும்? இல்ல நிவாரண நிதி அஞ்சு லட்சம் கொடுக்கறதுனால இது எல்லாம் சரியாயிருமா, இல்ல அவங்க குடும்பத்துக்கு சரியாயிருமா? அப்படி பாத்தீங்கன்னா இப்போ வழக்கறிஞர் ஒருத்தர் இருந்தாலும் அப்ப அவர் குடும்பத்துக்கு அஞ்சு லட்சம் கொடுப்பீங்களா? இல்ல இப்போ தமிழ்நாட்டுல விபத்துகள்ல இறக்குற எத்தனையோ பேர் இருக்காங்க, விபத்துலயாவோ ஒருத்தர் மூலமாவோ எவ்வளோ குற்றங்கள் நடந்துட்டு இருக்கு, ஒரு நாளைக்கு இத்தனை பேர் சொல்லி இறந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்ப அவங்களுடைய எல்லாத்துக்குமே நீங்க எப்படி நிவாரண நிதி அளிச்சுட்டே இருக்க முடியுமா? நிவாரண நிதி அளிப்பீங்களா? ஸோ அப்ப எதுக்காக இதை வந்து உடனே வந்து வாய் அடைக்கணும்? அதாவது எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஒரு பிரச்சனை ஒரு ஒரு வந்து ஒரு இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர புதுதாரமா வெடிக்குது அப்படின்னா டப்புக்குன்னு அதை வாயை மூடணும்னா உடனே நிவாரண நிதி அஞ்சு லட்ச ரூபா உடனே. அப்ப எங்க யாரும் சைலண்ட் ஆக மாட்டாங்க, அவங்க வந்து பேரண்ட்ஸ் யாரும் கொந்தளிக்க மாட்டாங்க, உடனே இதை வாயை மூடிடணும். ஸோ எங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து சென்சுவல் ஆகுது, ஒரு விஷயம் பெருசாகுதுன்னா உடனே அவங்க வாயை அடைக்கிறக்காண்டி உடனே வந்து பார்த்தீங்கன்னா நிவாரண நிதி அளிக்கிற இந்த அரசாங்கம். அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ விஷயத்தை பெருசாக்கல, அப்ப அப்பாவி மக்கள் அவங்களுக்காண்டி போராட யாரும் இல்லை அப்படின்னா அங்க கண்டுக்கிறது கிடையாது. இப்போ நீங்க நல்லா பாத்துறீங்க, கள்ளக்குறிச்சியில விஷச்சாராயம் குடிச்சு, அதாவது பார்த்தீங்கன்னா அந்த விஷச்சாராயம் கொழுப்பு எடுத்து போய் திமிரு எடுத்து போய் குடும்பத்தை பத்தியும் கவலைப்படாம, பெத்த பிள்ளைகளை பத்தி கவலைப்படாம, கட்டுற பொண்டாட்டியும் கவலைப்படாம தான தினமா குடிச்சு செத்தான். ஸோ அவங்க குடும்பத்துக்குலாம் பத்து லட்ச ரூபா உடனே. அது எதுக்குன்னு கேட்கிறேன். இல்ல ஒரு அரசாங்கத்தோட வேலையா அது? ஒருத்தவங்க திமிரு எடுத்து குடிச்சது அவங்க கிட்ட வந்து நிவாரணம் கொடுக்கறது வேலையா? எங்க உண்மையிலேயே இந்த அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க உதவி பண்ணணும்னா அவங்க குடும்பத்துல அவங்க உலகத்துல கஷ்டப்படுவாங்க அப்படின்னா அந்த குடும்பத்துல உள்ள ஒருத்தர் எடுத்து அவங்களுக்கு ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குறதோ, இல்லைன்னா அந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு அந்த மாதிரி பண்ணணும். உடனே அவங்களுக்கு பத்து லட்சம் நிதினா அப்ப எப்படி இருக்கு பாக்குறதுக்கு? அப்ப எல்லாருக்கும் என்ன தோணும், நம்மளும் நாளைக்கு அப்படிதான் என்ன மீம்ஸ் எல்லாம் போட்டு பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ அதே மாதிரி தான் தப்பு பண்ணிருக்கேன். நீங்க எல்லாத்துக்கும் விஷயத்துக்குமே ஒரு விஷயம் வந்து மக்களிடையே பரபரப்பா பேசப்படுறது, டக்குன்னு அது வந்து வாய் அடைக்கணும், அதை முறைக்கணும்னா உடனே அங்க வந்து குடும்பத்துக்கு வந்து ஒரு நிவாரண நிதி கொடுத்து அதை வாய் அடைச்சிடணும். எங்க இனிமேல் அதே மாதிரி வராம இருக்கிறதுக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணுங்க. ஏன் தொடர்ந்து இந்த மாதிரி வாய் அடைக்கிற வேலையே பாக்குறீங்க? அதுதான் பெரிய தவறு. அதாவது அரசாங்கத்தில் உள்ள ஆட்சியாளர்கிட்ட மிகப்பெரிய தவறு அதான். சரி, அப்படி நீங்க இங்க குடிக்கிறீங்களா இப்ப எல்லாருக்கும் உங்களால கொடுக்க முடியுமா? தமிழ்நாட்டு எவ்வளவு அப்ப மத்தவங்க எல்லாம் மனுஷன் இல்லையா? மத்த உயிரெல்லாம் மனுஷன் இல்லையா? மத்தவங்க குடும்பம் இல்லையா? எத்தனை பேர் விபத்துல இருக்கிறாங்க? எவ்வளவு பேர் சம்மந்தம் இல்லாம ஏதோ வேற ஒருத்தவங்களுடைய காரணங்களால இவங்க இறந்து போயிருக்காங்க. எத்தனையோ பேர். ஒருத்தன் வருவான், குடும்பத்தோட போயிருப்பான், தேவையில்லாம ஒருத்தன் வந்து இடிச்சிருப்பான், ஆளே இறந்து போயிரு. ஸோ இப்படி ஏகப்பட்ட உயிர்கள் ஒவ்வொரு நாளையும் விபத்துனாலே வேற இது மூலமா நடந்துட்டு இருக்கு. ஸோ அப்படி எல்லாருடைய குடும்பத்துக்கும் உங்களால நிவாரண நிதி அளிக்க முடியுமா? அப்ப இவங்க குடும்பத்தை மட்டும் ஏன் அளிக்கிறீங்க? ஸோ அப்படி நான் வந்து இவங்க குடும்பத்துக்கு அழிச்சு தவறு சொல்ல மாட்டேன். ஆனா இது வந்து சரியான முறை கிடையாது, இது தீர்வு கிடையாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அப்ப இது தீர்வு என்னன்னா, prevention is better than cure. அதாவது இப்போ வந்துட்டு கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சொல்றாரு, அதாவது பாத்தீங்கன்னா இப்போ அந்த சம்பவம் நடந்தா அந்த ஸ்கூல்ல சிசிடிவி கேமரா பொருத்தணும் அப்படின்ட்டு. இது ஏன் உங்களுக்கு முன்னாடி தோணல? நான் கேட்கறேன், இது ஏன் உங்களுக்கு முன்னாடி தோண மாட்டேங்குன்னு கேட்கறேன். ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல நல்ல விஷயமா சிசிடிவி கேமரா இருக்கிறது எவ்வளவு பெரிய நல்ல விஷயம். எங்கெங்கெல்லாமோ வச்சிருக்கீங்க உங்களுடைய, அதாவது பாத்தீங்கன்னா இப்போ நீங்க இது கட்டி விட்டுருக்கீங்களா, அதாவது நீ இறந்து போன இந்த பீச்சில் இருக்கிற மெரினா பீச்சில் சமாதிகள்லாம் போய் பாருங்களேன், அதுக்கெல்லாம் எவ்வளவு காசு செலவு பண்றீங்க, எவ்வளவு பக்காவா மெயின்டைன் பண்றீங்க, அங்க எவ்வளவு பேர் இருக்காங்க, அங்கெல்லாம் சிசிடிவி கேமரா வச்சிருப்பீங்கல்ல. ஸோ இங்க மாதிரி ஏன் வந்து இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல வைக்க மாட்டீங்க? அதே இவ்வளவு நாள் யோசிச்சுட்டு இருக்கீங்க. ஏன் இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தோணுதா சிசிடிவி கேமரா வைக்கணும், வெளியே இருக்கிற உள்ள விடக்கூடாதுங்கிறது? ஏன் முதல்ல அந்த சட்டத்திட்டம் கடுமையாக்க மாட்டீங்க? இதே ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல நான் கேட்கறேன், ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல உள்ள உள்ள பையனை பாக்குறதுக்கு யாராவது வெளியே இருந்து போறாங்க, சடனா உள்ள போயிட முடியுமா? அந்த ஸ்கூலுக்குள்ள என்டர் ஆக முடியுமா? நான் கேட்கறேன். அவங்கள வாட்ச் பண்ணி தடுப்பான், உள்ள போந்து கேட்பான், நீங்க யாரு, யாரை பார்க்க வந்தீங்க, யார் எழுதி கொடுத்துருப்பாங்க அப்படின்னு அவ்வளவு திட்டு இருக்கு. ஏன் அப்போ வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல அதெல்லாம் கொண்டு வர மாட்டீங்க?
கவர்மெண்ட் ஸ்கூல்ல கவர்மெண்ட் சம்பளம் தானே வாங்கியிருக்காங்க தலைமை ஆசிரியர்லேருந்து ஆசிரியர்லேருந்து எல்லாருமே. ஏன் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல்ல அவளுக்குள்ள ஒரு ஃபார்மாலிட்டியே இல்லாமல் இருக்கு ஏன் கேட்குறேன். ஏன் இதெல்லாம் ஒரு ஃபார்மாட்டை கொண்டு வர மாட்டீங்களா? இல்லை இதை வந்து எதுக்கு வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கல்வித்துறை அமைச்சர் அவருக்கு கீழே இவ்வளோ அரசு அதிகாரிகள் இருக்காங்க, இந்த சிஸ்டத்தை சரி பண்ண வேண்டியதுதானே? இப்படி ஒரு தவறு நடந்ததுக்கு அப்புறம் தான் இப்போ நீங்க அந்த ஸ்கூல்ல, அப்போ மற்ற ஸ்கூல்ல யார் போனா எல்லா ஸ்கூலுக்கும் பண்ணுங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்ல எல்லா ஸ்கூல்லையும் சிசிடிவி கேமரா வைங்கப்பா. எல்லா ஸ்கூல்லையும் ஒரு யாரும் வந்தாலும் உள்ள போக முடியாது. அப்புறம் எப்படி ஒரு பாதுகாப்பு இருக்கும்? அங்கே படிக்கிற பிள்ளைகளுக்கு எப்படி ஒரு பாதுகாப்பு இருக்கும்? நாளைக்கு எவனா உள்ள வர மாதிரி அப்போ வந்த கேட்டே நிப்பாட்டு. அப்போ பிரைவேட் ஸ்கூல்ல இருக்குது உங்க எல்லாம் தெரியும். உங்க அதாவது கல்வித்துறை அமைச்சருடைய மகன் படிக்கிற ஸ்கூல் எவ்வளவு பெரிய இன்டர்நேஷனல் ஸ்கூல். ஸோ அங்கே என்ன, அப்போ அதே மாதிரி உங்கள்கிட்ட அந்த அளவுக்கு கொண்டு அதில் பாதியாவது இங்கே இருக்கணும்ல கவர்மெண்ட் ஸ்கூல்ல. இதுதான் நான் சொல்றேன். அதாவது பார்த்தீங்கன்னா ஆட்சியாளர்களோட தவறுங்கிறது நான் இதை தான் சொல்றேன். அதாவது பார்த்தீங்கன்னா நீங்க எதுவுமே நடந்ததுக்கு அப்புறம் அது சடனா அது வாய மூடுதான், அந்த பிரச்சனையை வெளியே தெரியாம மூடி மறைக்கணும். அந்த விஷயத்தை தான் தொடர்ந்து பண்றீங்க. நான் வந்துட்டு இது திமுக மட்டும் பண்ணு சொல்லல, இதுக்கு முன்னாடி இந்த திராவிட கட்சியில் அதிமுக இதே மாதிரி தான் பண்ணிட்டு இருந்துச்சு. ஸோ இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வாய் அடைக்கிற வேலையை தான், அந்த பூசி சரி பண்ற வேலையை தான் பார்க்காங்க தவிர இதுக்கப்புறம் அது நடக்காம இருக்கணும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத அவங்க யோசிக்கிறதே கிடையாது. ஸோ இதனால தொடர்ந்து இங்க வந்து குற்றச்செயல் வன்முறை அதிகரிச்சே போகுது. ஒண்ணு பயம் கிடையாது, நம்மளுக்கு நடந்தா தப்பிச்சுக்கிற ஏதாவது வழி இருக்கு, நம்ம வந்து அதை பண்ணி நம்ம தப்பிச்சுக்கலாம், அந்த ஓட்டையை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது குற்றம் செய்கிறவனுக்கு உள்ளது. இன்னொன்னு குற்றம் நடந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடியே குற்றங்கள் நடைபெறதுக்கு முன்னாடியே ஒரு ப்ரிவென்ஷனா ஒரு நம்ம எந்த ஆக்ஷன் எடுக்கிறது கிடையாது. நடந்த உடனே வாயை மூடி இருக்கு, அதுக்கு உண்டான பூசி முழுகு இருக்கு, அதுக்கு உண்டான ஒரு நிவாரணத்தை அளிச்சு அப்படி கப்சிப்பு ஆக்கணும். இந்த ரெண்டு நாள் தான் குற்றங்கள் அதிகரிச்சே இருக்கு. ஸோ இதெல்லாம் மாற்றணும் அப்படின்னா புதுசாக ஒரு சக்தி நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதனால தான் தளபதி vijay அவர்கள் மாதிரி ஆட்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ண நினைக்கிறோம். நீங்க நல்லா இப்போ அவர் வந்து மட்டும் இங்க புதுசாக மாத்திடுவாரா? எங்க அப்படி புதுசாக வரவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா பாருங்கன்னு நினைக்கிறோம். ஏன் வந்து இந்த அரைச்சவங்க அரைச்சிட்டு இருக்கும் போது ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ அவங்க பழைய திராவிட கட்சிகள் அங்க இருக்க ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா காலங்காலம் இருக்கனால ஏதோ பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ எப்படி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அவங்க குடும்பம் ஒரு மன்னராட்சி மாதிரி வடிவமைச்சு அந்த அவங்க கட்சி நடத்திட்டு இருக்காங்களோ, இங்கே ஆண்டுட்டு இருக்காங்களோ, அதே மாதிரி அவங்க கட்சியில் உள்ள ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு மாவட்ட செயலாளர் மாவட்ட பொறுப்பாளர் இருப்பாங்க. ஸோ அங்கே அங்கே தான் அவங்க தான் வச்சுதான் சட்டம். ஸோ அப்படி ஆகி போயிருது. ரெண்டு கட்சிகள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா திராவிட திமுக அதிமுக ரெண்டு பெரிய கட்சிகள் பெரிய பணபலத்தோட இருக்காங்களா. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வைக்கிற சட்டங்கிற மாதிரி அவங்க அவங்க தீர்மானிக்கிறதா. ஸோ அதனால நீங்க காவல்துறையில நீதிமன்றம் எல்லாமே அவங்க கட்டுப்பாடுல கொண்டு வந்துடுறாங்க. ஒரு அரசு அதிகாரியுமே அவங்க சொல்ற வேலை நடக்கும். ஸோ அப்படிங்கிற மாதிரி போறனால அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பணப்பழக்கத்துல வந்து எல்லாமே ஈஸியாக இருக்கலாம். குற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வைக்கிறதா அப்படிங்கிற மாதிரி மாறி போயிருது, யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியல. ஸோ அவங்க நினைக்கிறதா அப்படி நினைக்கிறனால அவங்க சொல்றால அவங்களால ஈஸியாக வெளியேற்ற முடியும். ஸோ அப்படி போயிட்டு இருக்கு கதைகள். நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். ஸோ அதனால தான் புதுசாக ஒரு மார்ச் இருக்கும்போது அவர் என்ன ஒரு எண்ணத்தோட இருக்காரு. நான் வந்து தளபதி vijay அவர்கள் மட்டும் சொல்ல மாட்டேன், நீங்க புதுசாக வரக்கு யாருனாலும் சப்போர்ட் பண்ணுங்க, ஆனால் புதுசாக வரட்டும், புதுசாக வர்ற ஒரு மூஞ்சாவது வர சக்திக்கு நீங்க வந்து சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ நான் தளபதி vijay அவர்களுக்கு ஏன் சப்போர்ட் பண்ணுறேன்னு கேட்டீங்கன்னா, என்ன பொறுத்த வரைக்கும் ஒரே என்ன, அவர் பணத்தை சம்பாதிச்சிட்டாரு, கோடி கோடியாக சம்பாதிச்சிட்டாரு, புகழ் அவருக்கு எக்கச்சக்க புகழ் இருக்கு. ஸோ அந்த புகழ் வெளிச்சமும் பணமும் இருக்கிறவங்க இந்த பணத்துக்காண்டி ஆசைப்பட மாட்டாங்க. இந்த பணத்தை மட்டுமே நம்ம சேர்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்காது. இந்த புகழ் நம்மளுக்கு வேணும் பேர் அப்படிங்கிற எண்ணம் இருக்காது. அவங்களுக்கு ஒரு எண்ணம் ஒன்று இருக்கும், ஒரு அதிகாரத்தை நம்ம கைப்பிடிக்கணும், இந்த மக்களுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஒன்று, நம்ம நாட்டை நம்ம ஏன் ஆளக்கூடாது, நம்ம பிறந்த மண்ணை நம்ம ஆளலாம், ஏன் ஆளக்கூடாது அப்படிங்கிற ஒரு இது ஒரு எல்லாத்துக்குமே, அதாவது பேரு பணம் புகழ் சம்பாதிச்சவங்க அடுத்தப்பல அந்த அதிகாரத்தை தான் கைப்பற்று நினைப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த உரிமை இருக்கு, அவர் யோசிக்கலாம், தவறு கிடையாது.
ஏன்னா பணம் புகழ் தான் அவர் இருக்க ஏற்கனவே, அது திரும்பி அதை எதிர்பார்த்து வர மாட்டாங்களே. ஸோ அப்படிங்கும்போது மக்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணி நம்ம ஒரு நல்ல பேர் வாங்கணும், நம்ம காலகாலத்தில் நம்மளுடைய பேர் நிலைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தளபதி vijay அவர்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறது என்னோட நினைப்பு. ஸோ அதுக்காக தான் அரசுக்கு வராது. இவ்வளோ இடைஞ்சல்கள், இவ்வளோ வன்முறைகள், இவ்வளோ சூழ்ச்சிகள் எல்லாம் நம்மளை வந்து இவ்வளோ இவ்வளோ பண்ணாமல் தெரிஞ்சு வராங்கன்னா அது அதுதான் காரணம். தளபதி vijay அவர்கள் வந்துட்டா மட்டும் இங்கே எல்லாத்தையும் மாத்திருவாரா, இதெல்லாம் நடக்காம தடுத்துட முடியுமா அப்படின்னா குறைக்க முடியும். அதாவது பார்த்தீங்கன்னா முழுவதுமா எல்லாத்தையுமே சரி பண்ண முடியல. ஆனால் இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு குற்றங்கள் வன்முறை நடைபெறாது. ஏன்னா அதுக்கு உண்டான ஒரு எண்ணங்களை அவங்க வந்து பிளான் பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்களை பண்ண ஒரு எண்ணங்கள்லாம் இருக்கலாம். ஏன்னா நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் நம்ம மேல பாசம் வச்சு இத்தனை லட்சக்கணக்கான மக்கள் நம்மளை விரும்புறாங்க. நிறைய அவரே மேல சொன்னார், எத்தனை பேர் என்ன வந்து அண்ணா அண்ணான்னு கூப்பிடுறாங்க, எத்தனை தங்கச்சிகள், அவங்க ஏதாவது நல்லது பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் உள்ளார்ந்து வரக்கூடிய ஒரு கருத்துக்கள். ஸோ அப்படியே புதுசாக ஒருத்தர் வரணும்னு நினைக்கும் போது அவர் ஏதாவது ஒரு மாற்றத்தை உருவாக்கணும், இந்த மக்களிடையே ஏதாவது ஒரு நல்லது பண்ணணும் அப்படின்னு நினைப்பார். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வழி வகுக்கணும். ஸோ கொடுத்து தான் பாருங்க வாய்ப்பை. அவர் பண்றது அவருக்கும் சரியில்லை அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுடைய எண்ணங்களை மாற்றிக்கலாம். அதுக்காண்டி கட்டாயமாக காலம் பூரா இவருக்கே நீங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஸோ வாய்ப்பை கொடுக்கறது உங்களுடைய வேலை, அதுக்கப்புறம் சரியா இல்லைங்கிறத நீங்க திருத்திக்கலாம். அப்படிங்கிற மாதிரி புதுசாக வர்ற தளபதி vijay அவர்களுக்கு மாதிரி ஆட்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணும்போது ஒரு மாற்றம் உண்டாகும். ஸோ அதை தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். இந்த அலைய பழைய மாதிரி அரைச்சமாவே அரைச்சிக்கிட்டு ஸோ இப்படி இருக்கிற திராவிட கட்சியில் ஒதுக்கிட்டு புதுசாக வரக்கூடிய ஒரு பெரிய சக்திக்கு நீங்க வாய்ப்பு கொடுங்க. ஸோ அதுக்கு தான் இந்த உடைய பதிவு. ஸோ ஸோ நான் சொல்றதுல உங்களுக்கு ஏதாவது கருத்து வேறுபாடு இருக்கு, இது சரி கிடையாது, நீங்க சொல்றது சரியில்லை அப்படின்னா சரியானாலும் சரி, அதுக்கு மாற்று கருத்தா இருந்தாலும் கருத்துல கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.